சந்தோஷம். மெய் ஞானம் வளர்ப்போம், ஆரோக்கிய யுகம் அமைப்போம். அன்னையை வணங்குவோம், தந்தையை வணங்குவோம், நம்மை வழி நடத்தும் நம் முன்னோரை வணங்குவோம். இன்னைக்கு நாம ஆரோக்கிய யுகம் அமைக்கிறதுல பார்க்கக்கூடிய ஆசனம் Veerasana. இந்த Veerasana அப்படிங்கிறது எப்படின்னா, நம்ம உடம்புல இருக்கக்கூடிய ஒவ்வொரு இணைப்புகளையும் வலிமைப்படுத்தக்கூடியது. அதனால பாத வலி ஏற்படாது, கணுக்கால் வலி ஏற்படாது, முழங்கால் வலி, இடுப்பு வலி, முதுகு வலி, தோள்பட்டை வலி, அப்புறம் மணிக்கட்டு வலி, அப்புறம் முழங்கை வலி, கழுத்து வலி, இப்படி ஒவ்வொரு இணைப்புகளிலும் ஏற்படக்கூடிய அந்த வலியை வந்து நாம பரிபூரணமாக நீக்க முடியும். இதுல ஒண்ணு கவனிச்சுக்கணும், இப்ப செய்யக்கூடிய இந்த வீராசனம்ங்கிறது வந்து வலி வருவதற்கு முன்னால் செய்யப்பட வேண்டிய ஒரு ஆசனம். இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட். வலி உள்ளவங்க இந்த ஆசனத்தை செய்ய வேண்டாம். சாதாரண மக்கள் இந்த Veerasana அப்படிங்கிறத தினமும் செய்தால் எதிர்காலத்துல அவங்களுக்கு வந்து அந்த வலியெல்லாம் ஏற்படாது. சோ இது வந்து வருமுன் காப்பது. வலி உள்ளவங்க இதை செய்யலாமான்னு திருப்பி ஒவ்வொருத்தரா கேள்வி கேட்காதுங்க. அந்த வலி இருக்கிறவங்க செய்தா அதுக்கு பலன் கிடைக்காது. அப்படி மீறி செய்யணும் அப்படின்னு நன்னா தெரிஞ்சுக்கணும்னா எங்களுடைய பயிற்சி மையத்துக்கு நேரில் வந்து பயிற்சியை முறையாக கற்றுக்கொள்ளவும். இப்ப இந்த Veerasana எப்படி செய்யணும் அப்படிங்கிறத பார்ப்போம். இந்த பிளாக் வந்து செங்கல் செய்யற பிளாக், ஹாலோ பிளாக் இருக்கு இல்லையா, அது மாதிரி. அப்புறம் செங்கல் செய்யறது. இது எங்க கிடைக்கும்னு கேட்க வேண்டாம், எல்லா ஊர்லயும் செங்கல் கிடைக்கும். நல்ல செங்கல் வாங்கிக்கங்க. இல்லாட்டி செங்கல் அளவுக்கு உங்க ஊர்ல இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு ஆசாரிட்ட சொன்னீங்கன்னா ஒரு மரக்கட்டையில செஞ்சு தருவார். உடனே எல்லாத்தையும் ஆன்லைன்ல தேடாதீங்க, தயவுசெய்து. உங்க ஊர் ஆசாரிக்கும் வேலை கொடுங்க, சரியா? அவர் எவ்வளவு கேட்கிறாரோ கொடுத்துட்டு போங்க. அவர் ஒரு அன்போட பாசத்தோட அதை செஞ்சு தருவார். அந்த அன்பு பாசம்தான் உங்களை பாதுகாக்கக்கூடியது. ஸோ அதனால ஒரு மரக்கட்டையில இது மாதிரி செய்ய சொல்லுங்க. இல்லாட்டி உங்க ஊர்ல இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு லேத்துல இந்த செங்கல் அளவுக்கு இது மாதிரி பிளாக் செஞ்சுவீங்க. இல்லாட்டி என்னட்ட கேட்காதீங்க, தயவுசெய்து நீங்களே செஞ்சு கொடுங்கன்னு. எது ஒண்ணும் நீங்க முயற்சி பண்ணுங்க. உங்க ஊர்ல இருக்கக்கூடிய ஒவ்வொரு உழைப்பாளியையும் ஒவ்வொரு கலைஞர்களையும் நீங்க ஊக்கப்படுத்துங்க. அப்பதான் நாம வந்து ஆரோக்கிய யுகம் அமைக்க முடியும். ஏன்னா நீங்க போய் அந்த பொருள்களை வாங்கினாதான் அவங்க பசி பட்டினி இல்லாம வாழ முடியும், அவங்க ஞானத்தையும் மேலும் வளர்த்துக்க முடியும். அதனால உங்க ஊர்லயே செங்கல்ல, அதாவது இது செங்கல் அளவு தான், செங்கல் செஞ்ச பிளாக். நான் ஒரு செங்கல் ஃபேக்டரியில இருந்து இது மாதிரி வாங்கியிருக்கேன். அவங்க அந்த பிளாக்ல இன்னொரு பக்கம் வந்து ஃபிட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ இது எதுக்காக வச்சிருக்கேங்கிறதையும் இப்ப சொல்லிடுறேன். இந்த Veerasana அப்படிங்கிறது என்னன்னா, அதாவது அந்த காலத்துல ஓடுறதுக்கு முன்னால ஆனிவர் மார்ச் அப்படின்னு சொல்லி நிற்பாங்கல்ல, அதுதான். இன்னும் சொல்ல போனா கருடாழ்வார் போஸ் தான் வீராசனம். இங்க பாருங்க, ரெண்டு கையையும் இப்படி நான் வச்சுக்கிறேன் இந்த செங்கல் மேல. இந்த ரெண்டு இதுக்கு நடுவுல இந்த காலை அப்படி வச்சுக்கிறேன். வலது காலை இடது காலை பின்னால வச்சுக்கிறேன். இப்படியே இருக்கணும். நல்லா மூச்சு இழுத்து விடணும். திரும்ப அப்படியே வஜ்ராசனத்துல போய் உட்காந்துக்கலாம் கொஞ்ச நேரம். உடம்ப சுவாசப்படுத்திக்கிறோம். திரும்ப என்ன பண்றோம், இடது காலை முன்னால வச்சுக்கிறோம். இந்த ரெண்டு பிளாக்குக்கு நடுவுல பின்னால இருக்க காலை இழுத்துக்கிறோம். இந்த கை இப்படி வச்சுக்கணும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு ஒரு ஆசனத்திலையும் மூன்று முறை நாம் மூச்சை உள்ளிழுத்து வெளியே விட வேண்டும். அந்த மூச்சு உள்ள இழுக்கும் போது ஹம்னு மனசுல நினைச்சுக்கிறோம். மூச்சு வெளியே விடும்போது சோன்னு நினைச்சுக்கிறோம். இது என்னன்னா சூரிய நமஸ்காரத்துல வர ஸ்டெப் தானே, எனக்கு தான் தெரியுமே அப்படின்லாம் நீங்க ஆர்கியூ பண்ண வேண்டாம். சூரிய நமஸ்காரத்துல வரக்கூடிய ஸ்டெப் தான். ஆனா நீங்க என்ன பண்ணுவீங்கன்னா அதுல வேக வேகமா செய்யறேன்னு சொல்லி அந்த ஆசனத்தினுடைய முழுமையான பலனை அடைய முடியாது. அதனால உங்களுக்கு எதிர்காலத்துல அந்த கணுக்கால் வலி, பாத வலி, முழங்கால் வலி, இடுப்பு வலி, முதுகு வலி, தோள்பட்டை வலி, முழங்கை வலி, அதாவது உடம்புல இருக்கிற எவ்ரி ஜாயிண்ட், அதான் சொல்லுவாங்க ஜானு சீர் ஆசனம் அப்படிம்பாங்க. அந்த ஜானு சீராசனமும் இந்த வீராசனமும் செஞ்சா எல்லா இணைப்புகளுமே வலிமை அடையும். அதாவது எப்படின்னு இப்ப பார்ப்போம். இந்த கையை அப்படி ஊண்டின உடனேயே இந்த இடத்துல என்னுடைய பாடி வெயிட்டை நான் ஃபீல் பண்ண முடியும். அதே மாதிரி இங்கேயும் ஃபீல் ஆகும், இந்த இடத்துலையும் ஃபீல் ஆகும். அடுத்து என்ன பண்றேன், இந்த கையை இந்த காலை இங்க ஊன்றேன். அப்ப என்னுடைய பாடி வெயிட் எல்லா இடத்துலையும் ஈவனா ஃபீல் ஆகும். இதுல மெயின் அதுதான். அப்ப என்ன ஆகும், எல்லா ஜாயிண்டும் ஸ்ட்ரெங்தன் ஆகும். எல்லா ஜாயிண்டும் ஸ்ட்ரெங்தன் ஆகிறதுனால இதுக்கு வீராசனம்னு சொல்றோம். அப்ப எல்லா ஜாயிண்டும் அட் அ டைம் ஸ்ட்ரெங்தன் ஆகிறப்ப ஓடக்கூடிய ஒரு ஒரு எஃபர்ட்டே நமக்கு கொடுக்க முடியும். அதனாலதான் அந்த ரன்னிங்ல என்ன பண்ணுவாங்கன்னா இப்படி இப்படி வச்சுட்டு இப்படி ஓடுற மாதிரி இப்படி இருக்கும். அந்த பின்னால ஒரு கட்டை வேற வச்சு இப்படி பண்ணுவாங்க. இதுல நாம இந்த வீராசனத்துல என்ன தவறு பண்ணுவோம்னா, இது பாருங்க, இப்படி பண்ணிட்டு இருப்போம். இதுல உண்மையிலே தொட வலி வந்துடும். இதுல பிரயோஜனம் கிடையாது. ஏன்னா எனக்கு பிளெக்சிபிலிட்டி இருக்கிறதுனால என்னால இந்த பாம் ரெஸ்ட் பண்ண முடியுது. அப்புறம் இந்த தலையெல்லாம் இப்படி தூக்கப்படாது, இந்த தலையெல்லாம் கீழே இருக்கணும். இந்த பாம் வந்து ரெஸ்ட் ஆகணும். இது மூணு ஒரே ஈவனா வரணும். இது மூணும் ஒரே ஈவனா ஒரே லைன்ல வரணும். பின்னால கால் இழுத்து இருக்கலாம், அல்ல இழுக்க முடியும்னா இப்படி கூட வைக்கலாம். கொஞ்ச நாளைக்கு இப்படி வைக்கலாம். ஆனா பழகி பழகி அப்படி கொண்டு போகணும். இப்படி கொண்டு போயிட்டீங்கன்னா எல்லா ஜாயிண்ட்டையும் நீங்க ஸ்ட்ரெங்தன் பண்ண முடியும். எதிர்காலத்துல உங்களுக்கு எந்த இணைப்புலையும் எவ்வளவு உடல் எடை இருந்தாலும் வலி ஏற்படாது. மீண்டும் ஒரு முறை இந்த ஆசனத்தை பார்க்கலாம். இந்த பிளாக் ஒண்ணு செஞ்சுக்கோங்க கண்டிப்பா.
இந்த பிளாக் மேல கை வச்சுக்கோங்க, நடுவுல இந்த காலை வச்சுக்கோங்க. அப்படி பின்னால காலை இழுத்து அப்படி வச்சுட்டு தலையை ரொம்ப அப்படி தூக்காதீங்க, அப்படியே இருங்க. அப்பதான் அடி வயிறும் குறையும். நல்லா மூணு மூச்சு. திரும்ப அப்படியே என்ன பண்றோம், கொஞ்ச நேரம் தளர்த்தி வஜ்ராசனத்துல அமர்றோம். திரும்ப இடது கால். ஸோ இது மாதிரி வீராசனத்தை இனி ஒவ்வொரு நாளும் செய்து நம் உடலின் ஒவ்வொரு இணைப்புகளையும் வலிமையடைய செய்வோம். எங்களது காணொலிகள் ஒவ்வொன்றையும் தெளிவாக விரிவாக காண விரும்புபவர்கள் எங்களது ரியல் சிம்பிள் யோகா என்ற சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அதில் மேலும் தெளிவான விளக்கங்களை பெறுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். சந்தோஷம்.